ஆமென். Praise Lord. கர்த்தர் நல்லவர். தினமும் இயேசுவோடு இந்த மார்னிங் டிவோஷனலில் எங்களோடு இணைந்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். என்ன வந்தாலும் எது நடந்தாலும் கர்த்தரையே நம்ம சோத்திரிப்போம். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். நம்ம சேர்ந்து ஒரு பாடலாக பாடலாமா? தாவீதை போல் நடனமாடி அப்பா உங்களையே நாங்கள் சோத்தரிப்போம்னு சொல்லி நம்ம சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோத்தரிப்பே. தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோத்தரிப்பே. ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம். என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவை சோத்தரிப்பே. என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவை சோத்தரிப்பே. ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம். சேர்ந்து சொல்லுங்க. ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம். தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோத்தரிப்பேன். கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்குறித்தாரே அப்பாவை சோத்தரிப்பேன். கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்குறித்தாரே அப்பாவை சோத்தரிப்பேன். ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்தி. சேர்ந்து சொல்லுங்க. ஏசப்பா, ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம். தாவீதை போல நடனமாடி, தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோதரிப்பேன். ஆமென், ஆமென், ஆமென். எஸ், கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள்ளாய் அவர் நம்மை முன் குறித்திருக்கிறார். ஆமென்.
இந்த நாளிலே நம்ம வாசிக்க வேண்டிய சங்கீத பகுதி சங்கீதம் 44. ஸோ 44 சேர்ந்து வாசிக்கலாம். பைபிள் உங்கள் கையிலேருந்து எடுத்துக்கலாம். இந்த சங்கீதத்தை ஃபுல்லாக நம்ம வாசிக்க போகிறோம். 1லேருந்து 26 வசனங்கள் உண்டு. ஸோ 26 நம்ம ஃபுல்லாக வாசித்து இதுலேருந்து சில காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, சங்கீதம் 44. தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீ நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி அவர்களை நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவைகளை பரவ பண்ணினீர். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர் ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. தேவனே, நீர் என் ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும். உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழதாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம். என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. நீர் எங்கள் சத்துருக்கள் என்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். தேவனுக்குள் நித்தமும் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். நீர் எங்களை தள்ளிவிட்டு நாண பண்ணுகிறீர், எங்கள் சேனைகளோடே செல்லாதிருக்கிறீர். சத்துருவுக்கு நாங்கள் இடைந்து பின்னிட்டு திரும்பி போக பண்ணுகிறீர். எங்கள் பகைஞர் தங்களுக்கென்று எங்களை கொள்ளையிடுகிறார்கள். நீர் எங்களை ஆடுகளைப் போல இரையாக ஒப்பு கொடுத்து ஜாதிகளுக்குள்ளே எங்களை சிதறடிக்கிறீர். நீர் உம்முடைய ஜனங்களை இலவசமாய் விற்கிறீர். அவர்கள் கிரயத்தினால் உமக்கு லாபம் இல்லையே. எங்கள் அயலாருக்கு எங்களை நிந்தையாகவும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கும் பரியாசமும் சக்கந்தமாகவும் வைக்கிறீர். நாங்கள் ஜாதிகளுக்குள்ளே பழமொழியாய் இருக்கவும் ஜனங்கள் எங்களை குறித்து தலை துலுக்கவும் செய்கிறீர். நிந்தித்து தூசிக்கனுடைய சத்தத்தின் நிமித்தமும் சத்துருவின் நிமித்தமும் பழி வாங்குகிற நிமித்தமும் என் இலச்சை நிமித்தமும் எனக்கு முன்பாக இருக்கிறது. என் முகத்தின் வெட்கம் என்னை மூடுகிறது. இவையெல்லாம் எங்கள் மேல் வந்திருந்தும் உம்மை நாங்கள் மறக்கவும் இல்லை, உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லை. நீர் எங்களை வலு சர்ப்பங்களுக்குள்ளே இடத்திலே நொறுக்கி மரண இருளிலே எங்களை மூடியிருந்தும் எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை. எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை. நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்திருந்தோமானால் தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாதிருப்பாரோ? இருதயத்தின் அந்தகாரங்களை அவர் அறிந்திருக்கிறாரே. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம். ஆண்டவரே, விழித்துக் கொள்ளும், ஏன் நித்திரை பண்ணுகிறீர்? எழுந்தருளும், எங்களை என்றைக்கும் தள்ளிவிடாதிரும். ஏன் உம்முடைய முகத்தை மறைத்து எங்கள் சிறுமையும் எங்கள் நெருக்கத்தையும் மறைந்து வருகிறீர்? எங்கள் ஆத்மா புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது, எங்கள் வயிறு தரையோடு ஒட்டியிருக்கிறது. எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். ஆமென். இது ஒரு பெரிய ஒரு சங்கீதம். ஸோ சங்கீதம் 44 ஒரே கான்செப்டாக இருக்கிறதுனால இந்த சங்கீதத்தை நம்ம ரெண்டாக பிரித்து நம்ம படிக்கல. ஸோ அதனால் ஒரே ஃபுல்லாக நம்ம வாசிச்சிட்டோம். ஸோ இந்த 44 ஸோ நிறைய காரியங்களை உண்டு. ஸோ இந்த 44ஆம் சங்கீதத்தில் கோராகின் புத்திரரில் ராக தலைவனுக்கு உபயோகிக்கப்பட்டதான மஸ்கில் என்னும் சங்கீதம். ஓகே, மஸ்கில் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கீத புஸ்தகத்தில் இந்த மஸ்கில் என்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய சங்கீதத்தில் வேதாகமத்தில் 12 சங்கீதங்களுக்கு மேலே தலைப்பில் கீழே மஸ்கில் என்னும் சங்கீதம் கொடுக்கப்படுது. இந்த மஸ்கில் அப்படிங்கிறதுக்கு அந்த பதத்துக்கு என்ன அர்த்தம்னா ஞானவானாக்கு, புத்திசாலி, திறமையுடனாய் இருத்தல் என்னும் அர்த்தங்களை, ஞானவானாக்கு, புத்திசாலி, திறமையுடைய நபர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தமுடையதாக இருக்கிறது. ஸோ இதை போதக சங்கீதம் என்றும் சொல்லலாம். இந்த மஸ்கில் அப்படின்னு சொல்ல அந்த தலைப்பின் கீழே வருகிற சங்கீதத்தை போதக சங்கீதங்கள் சொல்லலாம். ஞான சங்கீதங்கள், எபிரேய பாஷையில் ஞான சங்கீதங்களே எபிரேய மொழியில் மஸ்கில் என்னும் தலைப்பு கொடுக்கப்பட்டது. ஸோ ஞான சங்கீதங்களை மஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க. ஸோ யோசுவாவின் கீழ் தேவன் செய்த விடுதலையை இந்த சங்கீதம் கூறுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் கர்த்தர் இஸ்ரவேலர் நம்பிக்கையாக இருக்கிறார் என்பதையும் கூறுகிறது. ரெண்டாவது, அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பாடுகள் வேதனைகள் பெருகி இருந்தாலும், இஸ்ரவேல் ஜனங்க வாழ்க்கையில் பாடுகள் பெருகி இருந்தாலும் தேவனை விட்டு அவங்க பின்வாங்கலைன்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலையை நம்மளால் வேதத்தில் வாசிக்க முடிகிறது. அவன் இக்கட்டு நடுவில் இருக்கிறாங்க, ஆனால் எங்களை சோதித்து பாருங்கள், எங்களிடத்தில் குறைகள் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்டதான காரியங்களை இந்த சங்கீதத்தை சொல்கிறாங்க. ஸோ இந்த சங்கீதம் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியுது, ஒரு போதக சங்கீதம் மாதிரி, ஒரு உபதேசத்தை மாதிரி, சங்கீதத்தில் உபதேசம் மாதிரி வருகிறதான காரியங்கள் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இது நம்முடைய சபைக்கு நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளதான ஒரு சங்கீதமாக இருக்குது. ஏன்னா சங்கீதம் ஆரம்பத்தில் பாருங்கள், பிதாக்கள் முற்பிதாக்களை பற்றி பேசப்பட்டிருக்குது. ஸோ அதனால் அந்நாட்களில் தேவன் வந்து செய்த நன்மைகளை, முற்பிதாக்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். ரெண்டாவது, அந்த நன்மைகளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்ய வல்லவர் என்பதை நம் நினைத்து பார்க்கணும். ஆமென், அதை விசுவாசிக்க வேண்டும். இந்த சங்கீதம் நமக்கு தெரியப்படுத்த ஒரே ஒரு காரியம் என்னென்னா, தேவன் செய்த நன்மைகள், ஆமென், அவர்களுக்கு செய்த நன்மைகள் நினைத்து நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்த மாத்திரம் கிடையாது, அந்த நன்மைகளை எனக்கும் செய்ய வல்லவர் என்பதை நாம் விசுவாசிக்கணும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ நன்மைகளை, ஆமென், இந்த 3ஆம் வசனத்தை பாருங்கள். நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடினால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்கள் ரட்சித்தது. ஆமென். ஸோ தேவனாகிய கர்த்தர் அவர்கள் மீது பிரியமாக இருந்தார். பிரியமாக இருந்த அவருடைய வலது கரம், அவருடைய புயமும் அவருடைய முகத்தின் பிரகாசமும் ஜனங்கள் ரட்சித்து பாதுகாத்து நடத்தினது போல அதை நினைவுக்கு வந்து நமக்கு நன்றி. அது மாத்திரம் இல்லாமல் நமக்கும் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்க தேவன் நம்மளும் துதிக்கணும். ஹல்லேலூயா. ஸோ உங்கள் வாழ்க்கையில் எதை குறித்து கவலைப்பட வேணாம்னா, நம்மை நேசிக்கிறதான கடவுள் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ நான் நேற்றைக்கு நம்ம பார்த்தோம், பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இயேசு கிறிஸ்து இல்லை. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் தேவன் அவங்களோடு இல்லை, பரிசுத்த ஆவியான உணரலை. ஸோ ஆவியான ஒரு இடத்துக்கு வருவார், அங்கே அற்புதம் செய்வார், அப்போ திரும்ப போயிடுவார். அப்படிப்பட்ட தாவீது, அப்படிப்பட்ட காரியங்களை தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியார் நம் நடுவில் இருக்கிறார், நமக்குள்ள வாசம் செய்கிறார். தேவனாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறார், அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ அவர் நம்ம மீது நினைவாக இருக்கிறார். நம்மை நேசிக்கிற தேவன் நம்மை நிச்சயம் எல்லா தீமைக்கும் கர்த்தர் விடுவித்து நம்மை வழி நடத்த வல்லவராக இருக்கார். ஸோ தேவனை நம்ம உறுதியாக பிடிச்சுக்கொள்வோம். அவர் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்களை செய்வார். நம்ம செய்ய ஒன்று தான், நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் செய்த எல்லாம் நன்மைக்கு நன்றி செலுத்தி நம்ம துதிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை ஏசப்பா செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம மீது அவர் பிரியமாக இருந்து ரட்சிக்கிறார். அவர்களுக்கு சிலுவை இல்லை. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தேவைகள், வியாதி, கடன் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். ஸோ நம்ம விசுவாசிக்கணும். இயேசு என்னை ஆசீர்வதிப்பார், இயேசு என்னை விடுவிப்பார், இயேசு எனக்கு சுகம் தருவார், இயேசு என்னை ரட்சித்து நடத்துவார் என்பதை உறுதியாக இருப்போம். நம்ம வாழ்க்கை நிச்சயம் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். நமக்கும் கிருபையினால் எல்லாவற்றையும் அவர் நமக்கு அருளினா, நாம் விசுவாசித்தோம்னா யாவையும் சுதந்திரித்துக் கொள்வோம். ஸோ விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம். விசுவாசமாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியத்தை பார்க்க முடியும். இந்த சங்கீதத்தை நம்ம கற்றுக்கொண்டதான காரியம், முற்பிதாக்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்த மாத்திரம் கிடையாது, அந்த நன்மைகளை என்னுடைய வாழ்க்கையிலையும் செய்ய ஏசப்பா வல்லவராக இருக்கிறார் என்பதை நான் உறுதியாக பிடித்து கொள்ளணும். ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உமக்கு நன்றி. இந்த நல்ல நாளில் இந்த சங்கீதம் மூலம் எங்களோட பேசுனதுக்காக நன்றி தகப்பனே. அநேக காரியங்கள் இந்த சங்கீதத்தினாலும் சில காரியங்களை நாங்கள் பார்த்த ஆண்டவரே, அப்பா தேவனாக கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறீர், எங்களை நேசிக்கிறீர், அதற்காக நன்றி. உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்கள் இந்த நாளில் எங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, எல்லா தீமைக்கும் விலக்கிக் கொள்ளுங்க. தெய்வ பாதுகாப்பு எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசப்பா, எல்லா தீமைக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன். நம்ம சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமேன்.